தமிழகத்தில் அதிதீவிர கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஐந்து முதல் பத்து மாவட்டங்கள்ல நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு உறுதியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நமக்கு தமிழ்நாட்டுல பதினைந்து மாவட்டத்தில் சிறப்பான மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு ஐந்து மாவட்டங்கள்ல மிக கனமழை வந்து உறுதியாகி இருக்கு. அதிதீவிர கனமழையானது நிச்சயமாக பதிவாகும், எதிர்பார்க்கலாம், நம்பிக்கையோட எதிர்பாருங்க. இத்தனை நாட்கள் நமக்கு வெயில் கொளுத்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட இயல்பிலிருந்து இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் அதிகமாக பதிவாகி இருக்கிறது. ஒரு மழை வந்துராதான்னு சொல்லி பலரும் ஏக்கத்தோட காத்திருந்த நாட்கள் இருக்கிறது. அந்த நாட்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். கனமழை நிச்சயமா இருக்குங்க. நீங்க வந்து ஏமாந்து போகணும்னு சொல்லி அவசியமே கிடையாது. இந்த முறை எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் சிறப்பான மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டுல தொடர்ந்து வரப்போகிறது. ஒரு மிக கனமழையை நம்ம பார்த்துடலாம். ஒரு வடகிழக்கு பருவமழையில எப்படி ஒரு நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்குமோ அது போலவே இப்போ ஒரு மழை பொழிவு நம்ம தமிழ்நாட்டுல வரப்போகுது அப்படின்னா மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு தகவல். நீங்க மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் போடுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் வந்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம தொடர்ந்து கணிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். பிப்ரவரி இருபத்தி எட்டு முதல் மார்ச் நான்கு வரைக்கும் உங்களுக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அறிவித்த தேதிகளில் சரியாக நமக்கு மழை தொடங்கும். இன்னைக்கே நீங்க போய் மழை எதிர்பார்த்தீங்கன்னா அது மழை வராது. இன்னைக்கும் மழை கிடைக்காது, நாளைக்கும் மழை வரப்போறதும் கிடையாது. அதனால பிப்ரவரி இருபத்தி எட்டுல இருந்து நீங்க சரியாக மழை எதிர்பாருங்க. ஆனா தமிழ்நாடு முழுவதும் எதிர்பார்த்துடாதீங்க. நம்ம இப்ப சொல்ல போற மாவட்டங்களுக்கு மட்டும் நீங்க மழை வாய்ப்புகள் எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். தொடர்ந்து ஒரு பதினைந்து மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த பதினைந்து மாவட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம உறுதியாக பார்த்துடலாம். தொடர்ந்து நீங்க லைக் பண்ணாதவங்களாம் கூட கொஞ்சம் ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. தமிழகத்தில் வரப்போகிற இந்த இருபத்தி எட்டாம் தேதியில நல்ல ஒரு மிக சிறப்பான மழை வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்கள் முதல்ல நம்ம பார்க்க போறது தென் மாவட்டங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா டுவெண்ட்டி எயித் அன்னைக்கு பிப்ரவரி டுவெண்ட்டி எயித்தே நமக்கு வந்து ரெயின்ஃபால் ஸ்டார்ட் ஆயிடும். அதுல நிறைய இடங்கள்ல வந்து கனமழை கிடைக்கும். சில இடத்துல மிக கனமழை கூட மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகள்ல நம்ம எதிர்பார்க்க முடிகிறது. ஆகவே தமிழகத்தில் வருகிற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் படிப்படியாக கனமழையானது தீவிரமடைந்து நிறைய இடங்கள்ல பலத்த மழை எச்சரிக்கை தென் மாவட்ட பகுதிகளுக்கு எதிர்பார்க்கலாம். இப்ப இவ்வளவு நேரம் நம்ம மழை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அது எந்தெந்த மாவட்டங்களுங்கிறது இப்ப பார்க்கலாங்க. கனமழை தீவிரமாகக்கூடிய மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல நல்ல ஒரு சிறப்பான மழை வாய்ப்பு. கனம் முதல் மிக கனமழை இங்க வந்து கொஞ்சம் கூடுதலாகவே நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் உறுதியாகி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமாக, அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்துல விருதுநகர், சிவகங்கை, தென்காசி, கன்னியாகுமரின்னு சொல்லி இந்த தெற்கு பகுதிகள் முழுவதுமாகவே மிகச் சிறப்பான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து காத்திருக்கு. எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா இந்த ஐந்து மாவட்டங்கள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்லாம் குறைஞ்சது எட்டு சென்டிமீட்டர்ல இருந்து பத்து சென்டிமீட்டர் குறைஞ்சபட்ச மழை பொழிவு உறுதியாகி இருக்கு. அதிகபட்சமாக பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்குமாவே நம்ம எதிர்பார்க்க முடியும். நல்ல ஒரு மிக தீவிர மழை பொழிவுகள். இந்த மழை நமக்கு உறுதியா நமக்கு வந்து பதிவாகிறோம். ஏன்னா அடித்த வெயில் அந்த மாதிரிங்க பல பகுதிகளில் இயல்புக்கும் அதிகமான வெப்பநிலை வாட்டி வதைத்ததுனால எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு இயல்பு வாழ்க்கையே கொஞ்சம் கொஞ்சமா முடங்க ஆரம்பிச்சிருச்சு தென் மாவட்டத்துல. அதுவும் பகல் நேரங்கள்ல அதிகமா யாருமே வெளியே போனதா நமக்கு தெரியல. தென் மாவட்ட பகுதிகள் பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்ததன் காரணமாக நிறைய இடங்கள்ல அந்த மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது இந்த உச்சி வெயில் நேரங்கள்ல கொஞ்சம் குறைவாகவே காணப்பட்டிருந்தது. அந்த அளவிற்கு அனல் காற்றும் மிக தீவிரமாக தென் மாவட்டங்களில் வீசி வருகிறது நம்ம பார்க்கிறோம். தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லைங்க, வட தமிழ்நாட்டிலும் அனல் காற்று வீசி வருகிறது. ஆனா வட தமிழ்நாட்டுல மழை இல்லாத ஒரு சூழ்நிலை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். தென் மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. ஆனா சீக்கிரமாகவே சென்னை போன்ற வட தமிழ்நாட்டிலும் பல பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. அது அந்த தேதிகள் நம்ம வந்து விரைவில் கொடுக்க போறோம். சென்னைக்கும் நம்ம வந்து டேட் அனௌன்ஸ்மெண்ட் சீக்கிரமா வரப்போகுது. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா மட்டும்தான் முடியும். அதனாலதான் நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆகவே நமக்கு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரைக்கும் தென் மாவட்ட பகுதிகளில் பல இடங்களிலும் பரவலான கனமழை வாய்ப்புகள் உறுதியாகி இருக்கிறது. மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் பல பகுதிகளில் தென் மாவட்டத்தில் இந்த தீவிரமான மழை வாய்ப்புகள் மிக கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். நம்ம சொன்ன அந்த ஐந்து மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி போன்ற இந்த மாவட்டங்கள் எல்லாம் நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்புகள் கனமுதல் மிக கனமழையாக பதிவாக போகிறது. அதனால பிப்ரவரி இருபத்தி எட்டு ஒரு மிதமானதுல இருந்து கனமழையா ஆரம்பிச்சாலும் மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். சரி, தென் மாவட்டங்கள் பத்தியே பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் டெல்டா மாவட்டங்கள் பத்தி பேசுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டெல்டா மாவட்டங்கள் நம்ம சொல்லாம நம்ம என்னைக்குமே போறது கிடையாதுங்க. ஏன்னா நிறைய பேர் வானிலை அறிக்கையை முழுமையா கேட்கறதே இல்லை. கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு அப்புறம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்க மாவட்டங்கள் சொல்லவே இல்லை, எங்க மாவட்டங்கள் பத்தி நீங்க பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டீங்கன்னா உங்க மாவட்டத்தை பத்தி நம்ம நிறைய சொல்லியிருப்போம். அதுக்கு முன்னாடி மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள், சிவகங்கை உள்ளிட்ட இடங்கள், ராமநாதபுரம் மாவட்டங்கள், இங்கெல்லாம் வந்து மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால் மிதமானதுலேருந்து கனமழையாக பதிவாகக்கூடும். சரி, டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் மழை பதிவாக வாய்ப்பு. நிறைய இடத்துல மிதமான மழை, கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் டெல்டாவில் வந்து மிதமான மழை பதிவாகிறோம். ஒரு ஐம்பது சதவீதம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. நாகை, தஞ்சை, திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டையில் பகுதியாக சில இடத்தில் மட்டும் கனமழையாக எதிர்பார்க்கலாம். மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிலாம் வந்து மிதமான மழை மட்டும்தாங்க இருக்கும். மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை மட்டும்தான் இந்த பகுதிகளில் பதிவாகக்கூடும்.
அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள். ரொம்பவே ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலை தான் இந்த வட தமிழ்நாடுன்னு சொல்லி ஆகணும். மழை ரொம்பவே குறைவா இருக்குங்க. தென் தமிழ்நாட்டுல பார்த்தா கனமழை புரட்டி போட போகுது. ஆனா வட தமிழ்நாட்டிலோ அனல் காற்று வீச போகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில நமக்கு வந்து அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்கள்ல இப்போதைக்கு முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும், சென்னையிலேருந்து கடலூர் வரைக்கும் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. அனல் காற்று அவ்வப்போது வீசி வருகிறது. கடலோர மாவட்டத்தில் சில நேரங்கள்ல பகல் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை அனல் காற்று வீசி வருகிறத நம்ம பார்க்கிறோம். இதை விட மோசமான ஒரு வெப்பநிலை உள் மாவட்டத்துல ரொம்ப அதிகமா இருக்கு. நீங்க சேலம், நாமக்கல், கரூர் பக்கம்லாம் போனீங்கன்னா அப்படியே அனல் காற்று பகல்ல பயங்கரமா வீசும். அதே சமயங்கள் இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை மாவட்டங்கள் மிக ஒரு மோசமான ஒரு வெயிலுங்க அங்கேயும். அதே போல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் அனல் காற்று வீசி வருகிறது. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இங்கெல்லாம் மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆஹ் சீக்கிரமா உங்களுக்கு நம்ம ஒரு டேட் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்து விட்டுறலாங்க. ஏன்னா இப்போதைக்கு நம்ம தென் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் நமக்கு மழை பொழிவை பார்க்க போறோம். ஆனா உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டத்துல உங்களுக்கு விரைவில் நம்ம தேதிகள் உங்களுக்கு அறிவிக்கப்படும். தொடர்ந்து எச்சரிக்கையாக இருப்போம். வரக்கூடிய வெயிலை நம்ம வந்து சமாளித்து தான் ஆகணும். அடுத்து வரக்கூடிய இந்த மார்ச் இந்த மழையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாடு முழுவதுமாகவே வெப்பநிலையானது தொடர்ந்து அதிகரிக்க போகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக நமக்கு கனமழையானது பதிவாகும். தேனி, தென்காசியில கனமழை கிடைக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர் அவ்வளவா மழை பெய்யாதுங்க. ஏன்னா அங்க வந்து நீங்க மழை அதிகம் எதிர்பார்க்க முடியாது. நீலகிரி, கோயம்புத்தூர்ல பெருசா மழை எதுவும் கிடையாது. தேனி, தென்காசி மட்டும் நமக்கு மிதமானதுல இருந்து கனமழை வரும் நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். தென்காசி மாவட்டத்தில் கனம் முதல் மிக கனமழை கூட ஓரிரு இடங்கள்ல பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போற வழிகள் எல்லாமே மார்ச் ஒன்று இரண்டுல நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று மாவட்டங்கள் தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி போன்ற இந்த மூன்று மாவட்டங்களிலும் பரவலான பலத்த மழை உண்டு. வங்கக்கடல் பகுதிகளை அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகளாக உருவாக போகுது. மார்ச் மாதத்துல அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகளாக உருவாக போகுது. ஆனா தமிழ்நாட்டிற்கு வரப்போறது இல்லை. இருந்தாலும் அதன் காரணமாக கடலோரத்தில் மட்டும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.